என்னங்க, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்?
என்னன்னா, இப்ப இந்த சாய்ந்த கோபுரம் இருக்கு தானே, உலக அதிசயத்துல உண்டு.
ம், ஆமா.
அந்த கோபுரத்தை கொண்டு போயிட்டு ஜப்பான்ல வச்சா ஜப்பான்காரன் அதுக்கு என்ன பேர் வைப்பான்?
ம், பார்த்து பார்த்து இவ்வளவு நாளைக்கு இன்னைக்கு தாண்டி அறிவுபூர்வமா ஒரு கேள்வி கேட்டிருக்கு. என்ன பேர் வைப்பாங்கண்டா?
ம் ம்
நிக்குமோ நிக்காதோ?
நிக்குமோ நிக்காதோவா?
நிக்குமோ நிக்காதோ?
நிக்குமோ நிக்காதோ?
நோக்கியோ நோக்காதோ?
நோக்கியோ நோக்காதோ?
நோக்கியோ நோக்காதோ?
நிக்குமோ நிக்காதோ?
ஐயோ லூஸ் ஆயிட்டாளே.
நிக்குமோ நிக்காதோ?
நிக்குமோ நிக்காதோ? நிக்குமோ நிக்காதோ? நிக்குமோ.
என்னங்க என்னங்க அந்த போனை வைங்க கொஞ்சம். எந்த நேரமும் போன் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நேத்து ரோட்ல ரெண்டு பேரும் எங்க அம்மா இழுத்துட்டு போனாங்க, நீங்க பாத்துட்டு சும்மா நின்னீங்களா?
ஆமா, ரெண்டு பேர் இழுத்து போயில, நாய் பிடிக்கிற வண்டியில ரெண்டு பேர் இழுத்து போயிட்டு இருந்தாங்க உன்னோட அம்மாவை.
ஆமாவா? நாய் வண்டியிலையா?
ஆமா, நடு ரோட்ல இருந்து நாய் மாதிரி பவு கொண்டு குலைச்சு கொண்டு இருந்தா நாய் வண்டியில பிடிச்சி போவான், பனிஸ் வண்டியில பிடிச்சி போவான்.
ஆஹ் அப்ப எங்க அம்மா என்ன நாயின்னு சொல்றீங்களா நீங்க?
வேற உங்க அம்மா நாய் தானே?
உங்க அம்மா தான் நாய், உங்க குடும்பமே நாய் குடும்பம்.
உங்க அம்மா நாய், உங்க அம்மா தானே குடும்பம் நாய், நீ நாய் நீ தானே குடும்பமே நாய், நாய்க்கு போற
நீங்க நாய், உங்க அம்மா நாய், எல்லாமே நாய் குடும்பம். நீங்க தான் நாய் நாய், உங்க குடும்பமே எல்லாமே நாய். போங்க, நீங்க தான் நாய், உங்க குடும்பம் நாய், உங்க குடும்பமே நாய்.
நீ நாய்,
நீங்க நாய், உங்க குடும்ப நாய், உங்க அண்ணன் தம்பி நாய், எல்லாமே நாய்.
நீ தானே, உங்க அம்மா தானே, உங்க குடும்பமே நாய், நாய் குடும்பத்துல பிறந்த நாய்.
உங்க குடும்பமே நாய், உங்க அண்ணன் தம்பி நாய், எல்லாமே நாய். நீ தெரியுமா எங்களை நாயின்னு சொல்றீங்க?
ஆமா,
எல்டேஷன் நாய், தெரு நாய், பொறுக்கு நாய், எல்லா நாயும் நீங்க தான்.
சொறி நாய், சொறி நாய் குடும்பம் நீ தானே, கீழே நாய், நீ தான் நாய் குடும்பத்தை பிறந்த நாய், நாய் நீ நாய், சொறி பிடிச்ச நாய்.
நாய் குடும்பத்துக்கு எல்லாம். எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
என்ன
பாத்துக்கிட்டு இருக்கேன் நான் கடைக்கு போகணும்னு சொல்லி.
ஏ என்ன வாங்க?
எனக்கு ஒரு பத்து மா செயின் வாங்கணும், சரியா? மகனுக்கு உடுப்பு துணி வாங்கணும், மகளுக்கு ஒரு மூன்றரை பவுன் அஞ்சரை பவுன் செயின் ஒண்ணு வாங்கணும், வீட்டுக்கு சாமான் வாங்கணும், உடுப்பு துணி மணி வாங்கணும். இதெல்லாம் வாங்க கடைக்கு போகணும். எங்க போறீங்க?
கோயிலுக்கு போறேன்டி.
கடைக்கு போகணும்னா கோயிலுக்கு போறேன்னு சொல்றீங்க, எதுக்கு?
நீ சொல்ற சாமான் எல்லாம் வாங்கணும்னா கோயில் வாசலுக்குள்ள அம்மா தாயண்டு பிச்சை வாங்கணும்டி, நான் பிச்சை எடுக்கணும்டி.
பிச்சை எடுக்கணுமா?
ஆமா.
பிச்சைக்காரன் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷனையே கல்யாணம் கட்டியிருப்பேன் நானு.
என்னது
இல்ல, அந்த மனுஷனை நல்லா கட்டி வாழ்ந்திருப்பேன். அநியாயம்.
உனக்கு அவன் தாண்டி சரியா வரும், பிச்சைக்காரன் தாண்டி உனக்கு சரியான முடிடி பிச்சைக்காரன் முடி உனக்கு உனக்கு பிச்சைக்காரன் தாண்டி சரி.
ஆஹ் தெரிஞ்சிருந்தா கட்டியிருக்க மாட்டேனே பிச்சைக்காரன்.
நான் கட்டிடி வாடி செம்புனக்கி.
என்ன தூக்கமா?
தலைவலியானே கத்துறீங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே.
தலைவலி என்னத்தை செஞ்சு பெருசா கிழிச்சிட தலைவலிக்க?
ஆஹ் அது சரி, உங்களுக்கு மூணு நேரம் அவிச்சு கொட்டுறதே பெரிய வேலை தானே.
அப்படி சரி. இந்த யாராவது கால் பண்ணி நான் இருக்கிறேன்னு கேட்டா இல்லைன்னு சொல்லிடு, சரியா? இருக்கிறாரான்னு கேட்டா இல்ல அப்படின்னு சொல்லிடு, சரியா?
ஏன் பொய் சொல்லணும்?
நான் பெரிய நீ ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு சொல்றத செய்தி இல்ல சொல்லு.
குத்துக்காலு மாதிரி வீட்டுல இருக்கும்போது என்னத்துக்கு நான் இல்லைன்னு சொல்லணும்?
ஆஹ் இந்த இல்ல சொல்லு, சரியா?
ம் சரி சரி.
வாய விட்டு பேசு.
ஹலோ, இங்கே இங்கே அவர் இருக்கிறாரு, அப்புறம் எடுக்கிறேனா சரியா? வைக்கிறேன் வைக்கிறேன், அவர் இருக்கிறாரு.
நீ என்ன லூசா? இல்லைன்னு சொன்னா இருக்கு இருக்குன்னு சொல்ற பைத்தியம் உனக்கு.
அது உங்களுக்கு வந்த கால் இல்ல, எனக்கு வந்த கால்.
அப்ப உனக்கு வந்த போலா
ஆமா, அவர் இருக்கிறாரான்னு கேட்டாங்க, நான் இருக்கிறாரா அப்புறம் பேசுவோன்னு சொன்னேன்.
அப்புறம் பேச யார் அது?
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன?
எனக்கு என்ன பல்ல உடம்பு யார் அது?
உங்களுக்கு சொல்லணுமா நான் யாருன்னு?
வேற யார் அது?
ஆஹ் உங்களுக்கு ரோசி கீசின்னு எல்லாம் கால் வருது, நாங்க சொல்றோமா?
ரோ யாரு?
உங்களுக்கு சொல்ல தேவையில்லையே யாருன்னு. நீங்க சொல்றீங்களா எங்களுக்கு யாருன்னு?
எனக்கு சொல்லு.
ம் சொல்ல தேவையில்ல.
நான் யாரு? நான் யாரு? ஐயோ, தேவையில்லாம ரோசின்னு சொன்னாலே நான் ரோசி சொல்ல சொல்ல இல்லையே, ரோசி சொல்ல சொல்லி லூசாடி நீ.
எம்மவர் படைப்புக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து பதிவு செய்ய மறந்துடாதீர்கள். உங்கள் உறவுகளுக்கும் அனுப்பி வையுங்கள். அத்தோடு அந்த சிகப்பு மணியை அழுத்தி விடுங்கள். நன்றி.